வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஜேசிபி வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். எல்லா டயருமே ஒரு 80% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜின் கீ கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை இருப்பவர்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரோட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இன்ஜின் கீ கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூம் ஸ்டிக் எல்லாம் முன்னாடி பின்னாடி எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. பின்னு புஷ்ஷு அதே மாதிரி முன்னாடி பின்னாடி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பைப் லைன்ல எல்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நல்ல நிலையில் வச்சுருக்காங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பின்னு புஷ்ஷு கிரீஸ் பண்ணி உபயோகப்படுத்திங்கன்னா அதே மாதிரி பின்னு புஷ்ஷு நல்லா லைஃப் கிடைக்குங்க. இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ நம்ம சேனலை மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், எல்லா டீட்டெயில் தெளிவாக கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் திரும்பி ஃபோன் பண்ணி பேசும்போது அந்த டீட்டெயில் சொல்லி இந்த வண்டி மாடல்னு சொன்னீங்கன்னா அவங்க கஸ்டமரும் தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் எதுவுமே பேசாம மாடல் இதெல்லாம் சொல்லாமல் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் குழப்பமாயிருங்க. அதனால் தெளிவாக சொல்லுங்கள். பேசும்போது ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா அவங்களும் தெளிவாக உங்களுக்கு எல்லாமே பதில் சொல்லிடுவாங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.